Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் நான் செய்த பூஜை வேலை இதை பற்றி தான் இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையில் வந்து சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் தான் அப்படியே வாசலில் போட்டு விட்டேன். சும்மா கையில் தான் அப்படியே லைட்டாக வரைஞ்சி விட்டேன். அது ஒரு மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா போடுவோம்ல, அப்படி போட்ட கோலம் தான் இது. சிம்பிளாக. ஏன்னா அன்றைக்கி வேலைகள் வந்து நிறைய இருந்தது. ஏன்னா அன்றைக்கி தான் துளசி மாடை வந்து பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவ் வர்றதா நான் சொல்லியிருந்தேன். ஒம்பதரை மணிக்கு லைவ் வர்றதா சொ சொல்லி கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். அதனால் சரி ஓகே நீங்கள் காத்துட்ருப்பீங்களே அப்படின்ட்டு வேக வேகமாக அந்த வேலைகள்லாம் செஞ்சேன். பூஜை வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேங்காய் எடுக்கிறதுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. அதையுமே வீடியோஸில் காட்டியிருப்பேன் பாருங்கள். நிறைய கொப்பரை தேங்காய் இருந்தது. சரி அதெல்லாம் வந்து எடுத்து கொடுக்க சொன்னோம், வந்திருந்தாங்களா சரின்ட்டு. அப்புறம் டைம் ஆகிட்டே இருந்ததுனால வேகமாக வேலையை முடிக்கணுமே அப்படின்ட்டு தான் சிம்பிளான ஒரு கோலம் மட்டும் போட்டு விட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா இந்த விளக்கு மாடம் இருக்குதுல்ல வீட்டுக்கு முன்னாடி, அதோட லிங்க் கொடுங்கக்கான்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. நான் வந்து மீஷோவில் தேடி பார்த்தேன், என்னால் கண்டுபிடிக்க முடியலக்கா, ப்ளீஸ் வந்து அதோட லிங்க்கு மட்டும் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. கமெண்ட்ஸில் லிங்க் கொடுக்கக்கூடாது சிஸ்டர், அதனால தான் நான் உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா கமெண்ட்ஸில் லீ அதாவது அந்த லிங்க் கொடுக்காம இந்த வீடியோஸில் நான் வந்து கொடுக்குறேன் பாருங்கள் அப்படின்னு. உங்களுக்காகவே இந்த வீடியோவில் அதோட லிங்க்கை நான் வந்து கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க சிஸ்டர். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நான் அந்த வீடியோஸே கொடுத்துருக்கேன். அந்த விளக்கு வந்து ஓப்பன் பண்ணதுலேருந்து, அன்பாக்சிங் பண்ணதுலேருந்து, அதுக்கு கலர் பெயிண்ட் அடித்ததுலேருந்து, அதை மறுபடியும் நான் ஆல்ட்ரேஷன் பண்ணதுலேருந்து எல்லாமே நம்ம சேனலில் வீடியோஸாக இருக்குது. இன்னொன்று, அந்த விளக்கு மாடத்தில் விளக்கு வைக்க முடியாத அளவுக்கு தான் இடம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் மரத்தில் செஞ்சது. ஆனால் பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்க முடியாது. மறுபடியும் நான் வந்து அதில் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உட்டெல்லாம் அடித்து மாட்டி, அதுக்கப்புறம் அதில் மூணு பக்கமும் மணி எல்லாம் மாட்டி நிறைய பண்ணியிருக்கேன். அதையுமே நான் அப்படியே வீடியோஸாகவே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும் அதை பார்த்தீங்க அப்படின்னா. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அந்த விளக்கு மாடத்தை எப்படி சிஸ்டர் நீங்கள் மாட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதாவது ட்ரில் போட்டு ஆணி அடித்து தான் மாட்டியிருக்கேன். மற்றபடி அதில் நான் ஒன்றும் பண்ணலை. ட்ரில் போட்டு ஆணி தான் அடிச்சிருக்கேன் சிஸ்டர். நீங்களும் அது மாதிரி மாட்டிக்கோங்க. ஏன்னா அந்த உட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டு, ரொம்பவுமே வெயிட்டாக இருக்கும். நம்ம வந்து ஹூக்கெல்லாம் மாட்ட முடியாது. அதெல்லாம் மாட்டினோம்னா கண்டிப்பாக கழண்டு விழுந்துடும். ஆணி அடித்தா மட்டும்தான் அந்த வெயிட்டுக்கு அது வந்து நிற்கும். அதனால் நீட்டாக வந்து ஃபஸ்ட்டு ட்ரில்லிங் மிஷின் வச்சு ட்ரில் பண்ணிடுங்க. ஏன்னா நான் வந்து இப்போ முன்னாடி போர்ட்டிகோவில் டைல்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம ஆணி வந்து சுற்றிலலாம் அடிக்க முடியாது, எல்லாம் உடஞ்சிரும். அதனால் லைட்டாக ட்ரில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆணி மாட்டி மாட்டிக்கோங்க. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை துளசி மாடத்துக்கு வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு அதையே உங்களுக்கு நான் வந்து லைவாக கொடுத்துருந்தேன். நிறைய பேர் லைவுக்கு வந்திருந்தீங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் பேர் பார்த்துருக்காங்க அந்த லைவு. ரொம்ப ரொம்ப நன்றி லைவில் வந்த எல்லாருக்குமே. உங்களுடைய ஐடியாவை கேட்டுகிட்டே நான் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ன தான் நம்ம வீடியோஸ் கொடுத்து அந்த கமெண்ட்ஸ்க்கு நம்ம ரிப்ளை பண்ணாலும் லைவ் போட்டு பேசுகிறப்போ அது உண்மையாலுமே நேரடியாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா உங்களுடைய டவு டவுட்டையும் நீங்கள் கேட்டுக்கிறீங்க, நானும் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நானும் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். இப்போ கமெண்ட்ஸில் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒரு thank you அல்லது வந்து நன்றி அப்படிங்கிறத தவிர நம்ம கமெண்ட்ஸில் நிறைய டைப் பண்ணி பேச முடியாது. ஆனால் இதில் லைவில் வந்து உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது பேசுகிறதுக்கு. உங்ககிட்ட எல்லாருக்கிட்டேயுமே நேரடியாக பேசுகிற ஒரு ஃபீல் இருக்குது. உங்களுடைய ஐடியாவையும் கேட்டுகிட்டே வந்து பெயிண்ட் பண்ணுறது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் அந்த துளசி மாடை எங்கே வாங்குனீங்கன்னு நிறைய பேர் திரும்ப திரும்ப கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது வந்து பழைய துளசி மாடம் தான். நம்ம வீட்டில் வந்து இருந்தவங்க வச்சுருந்தது, அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. நான் கூட திருப்பி ஃபோன் பண்ணி எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னேன். சரி இல்லைக்கா வேண்டாம் இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அது ரொம்ப மோசமான நிலையில தான் இருந்தது. மறுபடியும் நான் வந்து ஃபுல்லாக அதுக்கு பெயிண்ட் பண்ணி சூப்பராக அதை கொண்டு வந்திருக்கிறேன். இப்போல்லாம் நிறைய துளசி மாடம் கிடைக்கிது சிஸ்டர். நிறைய பேர் கேட்குறீங்க இது வந்து எங்கே வா கிடைக்கும் அப்படின்லாம் கேட்குறீங்க. நர்சரியில் கிடைக்கும் துளசி மாடம். உங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரியில் போய் கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். நேற்று கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மீஷோவில் ஆர்டர் பண்ணால் வருமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. துளசி மாடம் சின்னது வேணால் வந்து வரும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நம்ம பூத்தொட்டி எல்லாம் இருக்குல்ல, அந்த சைஸில் வேணால் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெரிய சைஸ் துளசி மாடம் கண்டிப்பாக கிடைக்காது. மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணியெல்லாம் வாங்க முடியாது. நர்சரியில் நீங்கள் போய் பாருங்கள், நிறைய டிசைன் நிறைய வெரைட்டி ரொம்ப அழகழகாக இருக்குது. பார்த்து வாங்கியாந்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து சின்ன துளசி மாடம். நான் இனிமேல் ஒரு துளசி மாடம் காட்டுவோம் பாருங்கள், அதில் தான் பெயிண்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். எங்கள் ஊரில் நர்சரியில் வாங்கியிருந்தேன் இந்த துளசி மாடம். இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம செடியில் இருந்த பூவெல்லாம் பறித்து கொஞ்சம் அப்படியே உருளிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே துளசி மாடத்துக்கும் பறித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போயாச்சு. டிஃபன் வந்து ரெடி பண்ணணும் இல்லையா? இட்லியும் தக்காளி கடையல், தக்காளி கத்திரிக்காய் கடையல் ரெடியாக இருந்தது. எல்லாம் எடுத்து வச்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அனுப்பிச்சதுக்கப்புறம் பூஜை பண்ண போகலாம் அப்படிங்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கொப்பரை தேங்காய் வந்து நம்ம தென்னை மரம் ரெண்டு மரம் இருக்குதுல்ல, அந்த கார்டனுக்குள்ளே நிறைய தேங்காய் இருந்தது. சரின்ட்டு எல்லாமே கடகடன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் வந்து பாதி தேங்காயாக இருந்தது, பாதி வந்து நெத்தாயிருச்சு. சரி இதை என்ன பண்ணலான்ட்டு நம்ம ஆயில் வந்து ஆட்டி எடுத்துக்கலாம், தேங்காய் எண்ணெய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு வந்து அவரே வந்து தேங்காய் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் பக்கத்தில் இருக்காங்க, அவங்களே வந்து இந்த தேங்காயெல்லாம் உரித்து மட்டை வாங்கி மட்டை வாங்கி கொடுக்க சொன்னோம். முதல் நாள் வந்து ஃபஸ்ட்டு மட்டை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டார். அடுத்த நாள் வந்து அதெல்லாம் உடச்சி நீட்டாக அந்த கொப்பரை தேங்காயெல்லாம் தனியாக எடுத்து கொடுத்துட்டாரு. நானே அதை வந்து உடச்சி எடுத்துருக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து இந்த கை வந்து ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. ஏன்னா தேங்காயெல்லாம் பிடிச்சி வெட்ட முடியறதில்ல, அந்த அதிர்வுக்கு கையெல்லாம் வலிக்க ஆரம்பிக்குதா. அதனால் சரின்ட்டு அப்புறம் அவரையே வந்து வர சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்டு. வந்து நீட்டாக உடச்சி கொடுத்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. வந்துட்டு நம்ம செடியில் ஒரு செம்பருத்தி பூ இருந்தது, அதை பறித்து அப்படியே துளசி அம்பாளுக்கு வச்சு விட்டுட்டு அப்படியே நான் வந்து வெளியில் அப்படியே பூஜையை முடித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பிலை பறிச்சுட்டு வந்து இந்த வெள்ளி செவ்வாய் நாட்கள் நம்ம தினமும் ஆடி ஆடி முழுவதுமே வந்து வேப்பிலை வச்சு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாதவங்க, தொடர்ந்து தீபம் ஏற்ற முடியாதவங்க வெள்ளி செவ்வாய் நாட்களில் இது மாதிரி நிலைவாசல் முன்னாடி வேப்பையில் வச்சு அது மேலே தீபம் வச்சு தீபம் ஏற்றுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வேப்பையில் வச்சுட்டு அதில் வந்து தீபம் வச்சுட்டேன். அதே போல் நிலைவாசலுக்கெல்லாம் ரெண்டு பக்கமும் பூவும் வச்சு விட்டுடலாம். அன்றைக்கி வந்து தலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நெய் தேய்ச்சி குளிச்சிருந்தேன். அதனால தான் ஃபுல்லாகவே தலை ஃபுல்லாக அப்படியே எண்ணெய் பசையாகவே இருந்தது. என்னக்கா திடீர்னு நெய் வச்சு குளிக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க கண்டிப்பாக. அந்த நெய் போட்டு நம்ம குளித்தோம் அப்படின்னா அந்த தலை முடி இருக்குது இல்லையா, அதோட வேர்க்கால்கள்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு ஒரு இதில் படித்தேன். சரி அதை அதையும் நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா நெய் நல்லா தடவி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் குளித்தேன். நல்லா இருந்தது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அந்த எண்ணெய் பசை இருக்கிற மாதிரியே இருந்தது. தலையும் ஃபுல்லாக ஈரமாக இருந்தது, காயவே இல்லை. போன வாரம் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணேன்னா தலையில் வந்து டவல் கட்டிட்டு பாதி நம்ம கொண்டையில் கட்டியிருப்போம் இல்லையா, அது மாதிரி கட்டிட்டு தான் பூஜைகள் பண்ணேன். அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து தலையில் துண்டு கட்டிட்டு பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஒருவேளை அப்படி இருக்குமா என்னங்கிறது எனக்கு தெரில. நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலைல எந்திரிச்ச உடனே சு அந்த சுப்ரபாதம் போட்டுட்டு தலையில் துண்டு கட்டிட்டு தான் வந்து ஃபுல்லாக துளசி மாடத்துக்கு பூஜை பண்ணுவாங்க, பூஜை அறையெல்லாம் பூஜை பண்ணுவாங்க, நிலைவாசல் பூஜை பண்ணுவாங்க. நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி அம்மாவும் செஞ்சுருக்காங்க, அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதனால தான் நானும் அப்படி பண்ணினேன். ஒருவேளை அது தப்புன்னு சொன்னீங்களா, அதனால் சரி ஓகே. இந்த டைம் என்ன பண்ணேன் அப்படின்னா டக்குன்னு வந்து தலை காயவே இல்லை, குளிச்சுட்டு அப்படியே தலையை சீவி பின்னி போட்டுட்டு வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அது நல்லதா கெட்டதானே எனக்கு தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிட்டு கோமாதா உருளிலாம் வந்து அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தேன். அந்த ரெண்டு கோமாதாவுக்கும் மல்லிகைப்பூ பறித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே சாம்பிராணி ஃபுல்லாக காட்டி விட்டாச்சு. வேக வேகமாக வேலைகள் செஞ்சேன் அந்த லைவ் வர்றதுக்காக தான். ஏன்னா ஃபஸ்ட்டே நான் போட்டு விட்டுட்டதுனால வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்களே அப்படின்னு நினச்சிட்டு வேக வேகமாக வேலைகள் செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறையில் போய் சாமி கும்பிடணுமே அப்படின்ட்டு டைம் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு தான் வேலை செஞ்சேன். அப்படி இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலையெல்லாம் முடித்து எனக்கு பூஜை முடித்து வர்றதுக்கே பதினொன்றரை ஆயிடுச்சு. இந்த துளசி மாடம் தான் நான் சொல்லியிருந்தேன். இதுதான் வந்து பழசாக இருந்ததை நல்லா ஃபுல்லாக வந்து எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணி முன்னாடி வந்து அந்த லட்சுமியோடைய உருவம் இருக்கும், அதுக்கு மட்டும் அழகாக கலர் பண்ணியிருக்கேன். அதை தான் லைவாக கொடுத்துருந்தேன். நம்ம வீடியோஸ் இருக்குது லைவில், பார்க்காதவங்க பாருங்கள். நல்லா இருக்குது. இந்த எல்லோ கலர் பெயிண்ட்டு துளசி மாட மாடத்துக்கு அடித்தோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப மங்களகரமாக இருக்குது. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு போய் நல்லா அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அவங்களுக்கும் வேப்பிலையெல்லாம் பறித்து வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஒரு ஆப்பிள் வச்சு தண்ணி வச்சுருக்கேன் பஞ்சபாத்திரத்தில் வச்சுட்டு அப்படியே தீபம் ஏற்றி சாம்பிராணி கும்பிட்டாச்சு. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் அரளிப்பூ மாலையெல்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து பூஜைகள் செஞ்சேன். ஃபுல்லாக அப்படியே கந்த சஷ்டி அப்படியே ஓடிட்டே இருந்தது, கேட்டுக்கிட்டே அப்படியே பூஜைகள்லாம் செஞ்சிட்ருந்தேன். சாம்பிராணி காட்டி விட்டுட்டு அப்படியே பத்தியும் காட்டி விட்டுக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து அடிக்கடி கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. என்ன அப்படின்னா, அக்கா நான் என் வீட்டில் நான் வந்து சாமி கும்பிட்டேன் அப்படின்னா பக்கத்தில் உள்ளவங்க பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, ஒரு மாதிரி நக்கலாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ் உண்மையாலுமே கஷ்டமாக தான் இருந்தது. இதை வந்து நான் லைவ்லேயுமே இன்றைக்கும் சொல்லியிருப்பேன், நேற்றுமே அதே கமெண்ட்ஸ் தான் வந்தது, நேற்றுமே நான் சொல்லியிருப்பேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதே சிஸ்டராக இல்லை வேறவங்க போடுறீங்களான்னு எனக்கு சரியாக தெரியல, பேர் மறந்துட்டேன்.
நீங்கள் வந்து அடுத்தவங்க கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் விடாதீங்க சிஸ்டர். நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழணும், அடுத்தவங்க யாருமே வாழ மாட்டாங்க. உங்களுக்கு வந்து தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மனதார பூஜைகள் பண்ணுங்கள். இந்த உலகம் வந்து எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து கிண்டல் கேலி தான் செய்யும். அதனால் அதெல்லாம் விட்டுருங்க. யாருமே கிண்டல் பண்ணுறவங்க நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டத்துலேயுமே வந்து உதவ மாட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஆயிரரூபாய் இல்லை அப்படின்னா ஒரு ஆயிரரூபாய் கேட்குறோம் அப்படின்னா அப்படியே தெரிச்சு தான் ஓடுவாங்க எல்லாருமே சரி. அதாவது சொந்தங்களையும் சொல்கிறேன், மற்றவங்களையும் சொல்கிறேன். அதனால் எல்லாருமே நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க, நாம் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையை நாம் தான் வாழணும். கிண்டல் பண்ணுறவங்க யாருமே நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கஷ்டத்தை போக்கவே மாட்டாங்க, நாம் தான் போக்கிக்கணும். அதனால் மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம வாழ்க்கைக்கு அது தேவையில்லை அப்படின்னு விட்டுட்டு நீங்கள் மனதார வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது போட்டிருந்தேன், லைவ் போட்டிருந்தேன். லைவ் போட்டு முடித்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை ம மூணு மணி நேரம் அந்த லைவ் ஓடிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் இதெல்லாம் வந்து ஈவினிங் தான் இந்த வேலைகள்லாம் செஞ்சேன். போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா படுத்து அஞ்சு மணி வரைக்குமே நல்லா தூங்கிட்டேன். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா உட்காந்துட்டே பெயிண்ட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்து அந்த துளசி மாடத்துக்கு பெயிண்ட் பண்ணேன். அது என்ன மூணு மணி நேரம் அந்த துளசி மாடத்தில் என்ன அப்படி பெயிண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. அந்த துளசி மாடத்துக்கெல்லாம் ஃபுல்லாக அந்த எல்லோ கலர் அடித்து கொண்டு வந்துட்டேன். ஆனால் வந்து அந்த லட்சுமி தாயாருடைய உருவம் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப லேட்டாகிடுச்சு. அதோட பார்த்திங்கன்னா அந்த கண் வரைகிறது, மூக்கு வரைகிறது, மூக்குத்தி வரைகிறது, இப்படி ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு சிஸ்டராக சொல்ல சொல்ல அந்த நெக்லஸுக்கு ஒரு கலர் கொடுக்க சொன்னாங்க, இப்படி வளையல் போட்டு விட சொன்னாங்க. இப்படி ஒவ்வொன்றா செய்ய செய்ய பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் லைவில் அப்படியே உட்காந்துருந்தது. பயங்கர டயர்டு ரொம்ப ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே முடியாது அப்படின்ட்டு லைவ் முடிஞ்சதுமே போய் சாப்பிட்டுட்டு கம்முன்னு படுத்துட்டேன். நல்லா தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் தான் இந்த வேலைகள்லாம் வந்து செஞ்சேன். இப்போ நம்ம செடி முன்னாடி வச்சுருக்கால பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பூச்சி ஒன்று இருந்தது. நான் என்னடா திடீர்னு இந்த இலையில வந்து இலை வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி ஆகிருந்தது. எடுத்து பார்க்குறேன், பின்னாடி வந்து நீள நீளமாக ஒரு புழு இருக்குது. இந்த பூச்சி நம்ம அரிப்பூச்சி இருக்குல்ல அது மாதிரியே இருக்குது. அரிப்பூச்சியுடைய குட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரியே இருந்தது. ஃபுல்லாக அந்த பச்சை நிற அந்த நிறமையை ஃபுல்லாக அது எடுத்துருச்சு. அந்த செடியில் உள்ளது எல்லாமே எடுத்துகிட்டு கண்ணாடி மாதிரியே இருக்குது அந்த இலை ஃபுல்லாக. அப்புறம் அதை எடுத்து என்ன அப்படின்னு திருப்பி பார்க்குறேன், ரெண்டு புழு இருந்தது. அப்புறம் அதை எடுத்துகிட்டு ஃபுல்லாக தட்டி விட்டுட்டு அந்த க பூச்சி அரிச்சிருந்ததுமே, ஏன்னா மற்ற செடிகளுக்கெல்லாம் பரவிடும் அப்படின்ட்டு அதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுவோம் அப்படின்ட்டு எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றி விட்டுட்டு ஃபுல்லாக அப்படியே லைட்டாக தொளிச்சு விட்டேன்.
செடி கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வளரும் அப்படின்ட்டு. இந்த உட்டு போட்டதுலேருந்து முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரே மாதிரி அடித்து விடுவேன். பைப்பில் வந்து நம்ம ஓஸ் மாட்டிட்டு அடித்து விட்டுட்டு இருந்தேன். இந்த முன்னாடி அந்த சீட்டு ஓட்டினதுலேருந்து தண்ணி படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா, அதனால பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து தான் தெளித்து விடுறது. அதுக்கப்புறம் அந்த மாப் போட்டு உடனே தொடச்சி விட்டுருவேன். இன்னும் இந்த பக்கெட் இங்கே இருக்கிற பக்கெட்டுகளுக்கெல்லாம் இன்னுமே வந்து நல்லா அந்த டார்க் ப்ரௌன் கலர் அடிக்கணும். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் செய்யலாம் இல்லையா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொல்லை வாசல் பக்கம், அதாவது தோட்டத்து பக்கம் இருக்கக்கூடிய வாசலுக்கு அந்த நிலைவாசல்லாம் அழகாக பெயிண்ட் பண்ணியிருந்தேன். அதை வந்து இன்றைக்கி லைவாக கொடுத்துருந்தேன். இப்படி ஏதோ ஒரு வேலைகள் நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது இல்லையா. அப்படி ஏதாவது ஒன்று செஞ்சிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வேலை இல்லாத நாளுங்கிறதே இருக்காது. அது போல் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க, இவ்வளோ செடியெல்லாம் எப்படிக்கா வச்சு மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டீங்க. இப்படி தான் லைட்டாக அப்படி ஈவினிங் டைம் ஆயிடுச்சுன்னா பெரும்பாலும் செடிகளுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து விடுவேன். நல்லா அந்த க்ரோத் நல்லா இருக்கும். செடி வந்து ரொம்ப ஹாப்பியாக தழைஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். தெளித்து விட்டோம்னா தான் நல்லா வரும். நம்ம வேருக்கு ஊற்று ஊற்றிட்டு மேலே வந்து நல்லா செடிகளை வந்து குளிப்பாட்டி விடுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த உட்டெல்லாமே தண்ணி ஆயிடுச்சு. சரி அப்படியே மாப் போட்டு தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டேன். இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே வந்து பூச்சி மருந்து ரெடி பண்ணலாம். அதை வந்து நான் வீடியோஸாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் அந்த செடிகளுக்கு கொடுக்கவே இல்லை. மற்ற வீட்டில் இருக்கையிலெல்லாம் நான் கொடுத்துட்டே இருந்தேன். செடி வந்து பூச்சி இல்லாமல் சூப்பராக தழைஞ்சு வந்துட்டு இருந்தது. இப்போ இங்கே வந்து பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் இந்த மாவு பூச்சியுமே நிறைய இருக்குது. செம்பருத்தி செடியில் நிறைய இருக்குது, துளசி செடியிலலாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் போக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா நாளைக்கு கூட நான் அந்த வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம பூச்சி மருந்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி போர்ட்டிகோவில் இருக்க செடிக்கெல்லாம் அடிக்க முடியாது இல்லையா, அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும், அடிக்க முடியாது. நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஒரு பூச்சி மருந்து ரெடி பண்ணி நாளைக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம் செடிகளுக்கெல்லாம். அதுக்கப்புறம் உள்ள கார்டனுக்குள்ளே போயாச்சு. ஈவினிங் டைம் தான், மணி அஞ்சு அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. சரி இந்த டயத்தில் போய் அப்படியே ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு அந்த வாழைக்கன்றுக்கெல்லாம் தண்ணி விட்டேன். மொதல் இது ஃபுல்லாமே அப்படியே ப்ளைனாக தான் கிடந்தது இல்லையா, இப்போ நிறைய வாழைக்கன்று வச்சு விட்டதுனால இப்போ எல்லாமே தழைஞ்சி வந்துருச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு. இந்த ஆடி காற்று வர்றதுனால அப்படியே தரையெல்லாம் சீக்கிரம் வந்து ட்ரை ஆகுது, காற்றுக்கு வேகமாக காஞ்சு போகுது. அதனால் அப்பப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா சீக்கிரம் வளர்ந்து வந்துடும். இன்னும் இதில் நிறைய செடிகள் வாங்கி வைக்கணும். இனி ஆடிப்பட்டத்தில் நம்ம இந்த பீக்கங்காய், பாவக்காய், புடலங்காய், சொரக்காய் இதெல்லாம் வாங்கி ஃபுல்லாக விதை போட்டு விடலான்னு நினச்சிட்ருக்கேன். போட்டு விட்டு இப்படி சுவரில் ஃபுல் அந்த சைடு வந்து சுவரில் வலை தான் இருக்குது, அந்த காம்பவுண்ட் சுவருக்கு பக்கத்தில் ஃபுல்லாக அந்த லென்த்து ஃபுல்லாக அதில் ஏற்றி விட்டோம் அப்படின்னா காய்ச்சிக்கும். மொதல் இருக்கையில் அப்படி தான் செய்வேன். அதனால் அது மாதிரி இப்போ மறுபடியும் நான் செய்யணும். சனிக்கிழமை இங்கே சந்தை இருக்கும், அங்கே இப்போ வாங்கிட்டு சொல்லணும்.
இந்த மிளகாய் செடி, கத்திரி செடி, தக்காளி செடி, வெண்டைக்காய் செடி இதெல்லாமே வச்சு விற்பாங்க. வெண்டைக்காய் செடி இல்லை, விதை வச்சு விற்பாங்க. வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக போட்டு விடலாம். நல்லா க்ரீனஸாக அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்துட்டுருக்குது. இப்போ ஓரளவுக்கு வந்து வாழைக்கன்று வந்துருச்சு இல்லை. இப்போ அந்த மூட்டையில் வந்து இந்த தொழு உரம் இருக்குது, ஆட்டோட தொழு உரம், அதெல்லாம் போட்டு விடலாம். அது வளர்றதுக்காக தான் அந்த மூட்டையை பிரிக்காமல் அப்படியே போட்டிருந்தேன். இன்னும் நம்ம செடிகளுக்கெல்லாம் கூட இங்கே தொட்டி செடிகளுக்கெல்லாம் இன்னும் கொடுக்கலாம் அதை. அதுக்காக அதெல்லாம் நீ அடுத்தடுத்த வேலைகள் நம்ம செய்யணும். வேலைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறம் நம்ம கொய்யா மரத்தில் ஒரே ஒரு கொய்யா பழம் இருந்தது, லைட்டாக முக்கால் பழமாக பழுத்துருச்சு. சரி அதையும் அப்படியே பறிச்சிடலான்ட்டு பறித்தேன். இன்னும் இங்கெல்லாம் புல் நிறைய களைகள் இருக்குது, அப்படியே புதர் மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணணும். இன்னும் அந்த செம்பருத்தி செடியெல்லாம் நல்லா த வெட்டி விட்டுட்டு மறுபடியும் கரெக்டாக நீட்டாக வளர வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறப்போ அப்படியே நான் உங்களுக்கு வீடியோஸாக கொடுக்குறேன். இப்போ அப்படியே எல்லா செடிகளுக்கும் அப்படியே நான் தண்ணி விட்டுக்கிறேன். அதுவும் இந்த சேரீ கட்டிட்டு ஃபுல்லாக நம்மளால் வேலையே செய்யவே முடியல, எந்த வேலையுமே செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம எப்போதுமே நைட்டி சுடியோடவே இருந்துட்டு சேரீ கட்டிட்டுலாம் வேலை செய்ய முடியல. சரி அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வெள்ளி செவ்வாய் நாட்களில் இந்த ஆடி மாதமாவது சேலையெல்லாம் கட்டுவோம், ஏன்னா ஒவ்வொரு சேலையாக எடுத்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு தான் அன்றைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்றைக்குன்னு அந்த சேரீ கட்டியிருந்தேன். சும்மா சிம்பிளான ஒரு காட்டன் சேரீ தான். இப்போ நம்ம வச்சு விட்ட அந்த வாழைக்கன்று ஃபுல்லாக பாருங்கள் குட்டி குட்டியாக வந்திருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கண்டு ஒரே இடத்துல மொத்தமாக இருக்கும். இது என்ன அப்படின்னா அந்த வாழைக்கண்டு கொண்டுட்டு வந்து வைக்காமல் அப்படியே அந்த சாக்குக்குள்ளே இருந்ததுங்களா, ஒரு மூணு நாலு நாள் நானும் பிரிக்காமல் விட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்தோடய போட்டு கட்டி கொடுத்துருப்பாங்க போல், ஃபுல்லாக அழுகி போயிடுச்சு. எடுக்கையிலே வந்து கொல கொலன்னு இருந்தது. சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து வாழைக்கன்று வைக்கையில் அதே இடத்துல மொத்தமாக அப்படியே போட்டுட்டோம். அது பார்த்திங்கன்னா மறுபடியும் அப்படியே குருத்து பிடிச்சி தழைஞ்சு வந்துருச்சு. ஒரு அஞ்சு ஆறு கண்டு ஒரே இடத்துல மொத்தமாக இருக்குது. எல்லாமே போட்டது எல்லாமே அந்த அழுகி போச்சுன்னு எடுத்து தூக்கி போட்டது எல்லாமே தழைஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் மாவாட்டுற வேலை இருந்தது. அப்புறம் அந்த மாவையும் ஆட்டி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொண்டக்கடலை வந்து முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து சரி கொஞ்சம் முளைக்கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தோசையெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, முளைக்கட்டி நம்ம சாப்பிட்றது ரொம்ப சத்து தானே, அதனால் கொஞ்சம் கொண்டக்கடலையை அப்படியே வந்து நல்லா கழுவிட்டு முதல் நாள் ஃபஸ்ட்டு அந்த கொண்டக்கடலை வந்து ரெண்டு நாள் ஊறணுங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்து முளைக்கட்டி வரும். ஃபஸ்ட் நாள் நைட்டு ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் ஃபுல்லாக வந்து அது தண்ணியிலேயே இருக்கட்டும். அது நைட்டு அடுத்த நாள் நைட்டு வந்து அது ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சும்மா ஒரு ஹாட் பாக்ஸில் நம்ம நல்லா ஈரப்பதத்தை ஈரப்பதத்தை நல்லா வடிச்சிடணும். ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா இறுக்க மூடிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துருச்சு.
இன்றைக்கி அதைத்தான் பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெலாம் நல்லா முளை கட்டி வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி கொடுத்த ஸ்நாக்ஸாக சாப்பிட்டாங்க. நல்லா இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும் முளை கட்டிடுச்சு அப்படின்னா. அப்புறம் அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அடுத்து நைட்டு டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகள் பூஜைகளை உங்களுக்கு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.